ஹாய், வணக்கம். Welcome to Oviya's family. நான் நந்தினி மணிகண்டன். மொச்சை கத்திரிக்காய் கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல் நாளே மொச்சையை ஊற வச்சுக்கலாம். அடுத்த நாள் வேகிற கலவாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு நாம் 5-6 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நான் இன்னைக்கு நெத்திலி கருவாடு எடுத்திருக்கேன். இதையே தலைக்கிளி நம்ம எடுத்துக்கலாம். இதில் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். இதை வந்து ஒரு 7 டைம் நல்லா கழுவணும். இதில் மண் இருக்குங்க. லாஸ்ட்டாக ஒரு டைம் சுடுதண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி கழுவுனோம்னா ஸ்மெல் வராது. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் சின்னதாக 3 எடுத்துருக்கேன். அதையும் 1க்கு 2ஆக வெட்டி எடுத்துக்கலாங்க. இதுக்கு சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லாதனால நான் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த வெங்காயம் இருக்கோ அதை நீங்கள் எடுத்து செஞ்சுக்கலாங்க. இது கூட தாளிக்க கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 10 பல்லு பூண்டு, 2 தக்காளி, கொஞ்சம் புளி எடுத்துக்கலாங்க. புளி நம்மளுக்கு எப்படி வேணுமோ அது இந்த மாதிரி எச்சும் கம்மியுமா சேர்த்திக்கலாம். அடுப்பத்தை வச்சு கல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணுமோ அதை ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை 3 போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாங்க. அது கூட கொஞ்சோண்டு சோம்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்திக்கலாங்க. அது கூட தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். மூடி போட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சிடலாங்க. தக்காளி நல்லா உடையணும். நல்லா தக்காளி உடச்சி விட்டுக்குவோம். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் சேர்த்திக்கலாங்க. நான் முழு கத்திரிக்காய் போட்டிருக்கிறேன், நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்திக்கங்க. கத்திரிக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கிட்டுங்க. நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம சாம்பார் தூள் சேர்த்திக்கலாங்க. நான் 3 ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கிறேன். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு குழம்பு எத்தனை பேத்துக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பொடியை ஜாஸ்தி பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி காரப்பொடி போட்டுக்கலாங்க. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். இப்போ இது கூட மொச்சக்கொட்டை வேக வச்ச தண்ணியோடவே நான் சேர்த்திக்கிட்டேங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ குழம்புக்கு ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். அதை அரைச்சி எடுத்துக்குவோம். கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு புளிப்புக்கு தகுந்த மாதிரி எச்சம் கம்மியுமா நம்ம ஊற்றிக்கலாங்க.
இது கூட அரைச்சி வச்ச தேங்காயை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ உப்பு, காரம், புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம புளி தண்ணி ஊற்றினால அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம சுத்தம் செஞ்சு வச்ச கருவாடை சேர்த்திக்கலாம். கருவாடை சேர்த்திக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டால் போதுங்க. போட்ட கருவாடு வெந்துருச்சுங்க. நல்லா குழம்பு அருமையான கருவாட்டு குழம்பு ரெடி. இதை முதல் நாளே வச்சு அடுத்த நாள் சாப்பிடும்போது இன்னும் டேஸ்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டாக சூப்பராக இருக்குங்க. சமைக்கும்போது சமையலை கொஞ்சம் லவ் பண்ணி செஞ்சீங்கன்னா சமையல் சூப்பராக வருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.